திருப்பத்தூரில் மழை காரணமாக ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சியில் ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீர், குளிக்க தடை வனத்துறையினர் அறிவிப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பெருமாப்பட்டு ஊராட்சியில் ஏலகிரி மலை தென்திசை அடிவாரத்தில் அமைந்துள்ளது புகழ்வாய்ந்த ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சி உள்ளது. இங்கு பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலும் உள்ளதால் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் அண்டை மாநிலமான கேரளா, பெங்களூர் மற்றும் பிற மாநிலங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்து வழிபட்டு நீர்வீழ்ச்சியில் குளித்துவிட்டு செல்கின்றனர். திருப்பத்தூரில் நேற்று இரவு பெய்த கனமழையின் காரணமாக ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சியில் வரலாறு காணாத அளவிற்கு பாறையில் முழுவதும் நிரம்பி வெள்ளம் பெருக்கெடுத்து ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதன் காரணமாக திருப்பத்தூர் வனச்சரக அலுவலர் சோழராஜன் நீர்வீழ்ச்சியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதித்துள்ளனர். மேலும் நீர்வீழ்ச்சியில் ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீர் குறையும் வரை இந்த தடை நீடிக்கும் எனவும் கூறியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தண்ணீர் ஊத்தங்கரையில் உள்ள பாம்பாறு ஆற்றுக்கு செல்வதால் அருகே உள்ள கிராமங்களான பெருமாப்பட்டு, தாதவல்லி, மாடப்பள்ளி, செலந்தப்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் உள்ள ஏரிகளுக்கு தண்ணீர் சென்றடையும். மேலும் நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் ஊர் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.